இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு சிசெஸ்டர் நகரத்தினுடைய புனித ரிச்சர்ட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ரிச்சர்ட் என்பவர் இங்கிலாந்து தேசத்தில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு பிறந்தார் என்றும், இவர் பிறந்தது ஒரு பணக்கார ஒரு குடும்பம். இளைய வயதிலேயே தந்தை இழந்து விடுகிறார். த தந்தை இழந்த பிறகு இவருடைய குடும்பத்தின் சொத்துக்கள் அனைத்தையுமே இழந்தவராய் வறுமைக்கு தள்ளப்பட்டார் என்றும், பிறகு மிக இளைய வயதிலேயே இவர் கல்வி பயின்று கல்வியில் தேர்ச்சி பெற்றவராய் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார் என்றும், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தராக இருந்தாலும் ஏழ்மையிலும் எளிமையிலும் இவர் வாழ்ந்தார் என்றும், அதற்கு பிறகு அந்த உயர் பதவியை துறந்துவிட்டு ஒரு குருவாக மாற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து, பிறகு குருத்துவ பயிற்சிகளை முடித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு, பிறகு அவருடைய அந்த குருத்துவ பணியில் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்ந்து பிறகு சிசெஸ்டர் நகரத்தினுடைய ஆயராக உயர்த்தப்பட்டார். ஆயராக உயர்த்தப்பட்ட பிறகு இங்கிலாந்து தேசத்தினுடைய அரசன் மூன்றாம் ஹென்றி என்பவனுடைய சுயநலத்திற்கும் விருப்பு வெறுப்புகளுக்கும் பணிய மறுத்தவராய் தாயாம் திரு அவையினுடைய உன்னதமான ஒரு ஆயராக வாழ்ந்தார். அதற்காக பல நேரங்களில் இவர் தண்டிக்கப்பட்டார், ஒதுக்கப்பட்டார், வெறுக்கப்பட்டார். இருந்தாலும் கடைசி வரையில் இயேசுவுக்கும் திருச்சபைக்குமான உன்னத ஒரு மைந்தராக வாழ்ந்து மரித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் மரித்தது கூட இறை வார்த்தையை, இயேசுவினுடைய பாடுகளை அறிவித்து கொண்டிருந்த நேரத்தில் மரணித்தார் என்று பார்க்கிறோம். என்ன ஒரு அழகான ஒரு பாக்கியம்! இறை வார்த்தையை அறிவித்து கொண்டே இறக்கிற ஒரு பாக்கியத்தை இறைவன் இவருக்கு கொடுத்தார். அன்புமிக்கவர்களே, இந்த புனித ரிச்சர்ட் அவர்களுடைய பரிந்துரையால் நமக்கும் இறை வார்த்தையை ஆர்வமுடன் அறிவிக்கின்ற ஆன்ம தாகத்தை இறைவன் தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு பக்தர் ஒருவர் இருந்தார், கடவுளுடைய பக்தர். அவர் வந்து கடவுள்கிட்ட டெய்லி வேண்டார், எனக்கு ஏன் நீங்கள் காட்சி தர மாட்டேங்கிறீங்க, என் வீட்டுக்கெல்லாம் ஏன் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க, என் வீட்டுக்கு நீங்கள் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்று கடவுளிடத்தில் ரொம்ப நாள் ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டு இருந்தார். ஒரு நாள் கடவுள் அவருடைய கனவுல தோன்றி, அன்பு பக்தரே, உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நாம் கேட்டோம், நாளைக்கு உங்களோடு நாங்கள் விருந்துண்ண வருகிறோம் அப்படி என்று கடவுள் தான் வருவதாக அவருக்கு வாக்களிக்கிறார். இந்த பக்தரும் இரவு முழுவதும் தூங்காமல், ஐயோ கடவுள் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறார் அப்படி என்று காலையிலேயே எழுந்திருந்து வீட்டையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு ஒரு அறுசுவை உணவை வந்து கடவுளுக்காக தயாரித்து ஒன்பது மணிக்கெல்லாம் காலையில் வைத்து கொண்டு காத்திருக்கிறார். ஒரு பத்து மணி வாக்கில் பார்வையற்ற ஒரு பெண்மணி வந்து, ஐயா ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் இந்த பக்திமான், அம்மா என் வீட்டிற்கு இன்றைக்கு முக்கியமான விருந்தாளி வருகிறார், தயவு செய்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வாங்க அப்படின்னு அந்த பார்வையற்ற பெண்ணை அனுப்பி வைத்து விட்டார். அதற்கு பிறகு ஒரு ஊனமுற்றவர் வந்து ஒரு பதினோரு மணி வாக்கில் வந்து, ஐயா பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு உணவு தரீங்களான்னு கேட்கிற நேரத்தில் எரிச்சல் அடைந்த இந்த பக்தர், என் வீட்டிற்கு முக்கியமான ஒரு விருந்தாளி வருகிறார், தயவு செய்து போய்விட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே வாருங்கள் என்று அவரையும் விரட்டி விட்டார். ஒரு பன்னிரெண்டு மணி வாக்கில் இரண்டு பிஞ்சு குழந்தைகள் உணவுக்காக வந்து வாசலடியில் நிற்கிறார்கள். இன்னும் எரிச்சல் உற்ற இந்த பக்திமான், என்னுடைய நிலைமையை புரியாமல் இப்படி வந்து தொந்தரவு பண்ணுறீங்களே, எனக்கு விருந்தாளி வர நேரம், தயவு செய்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வாங்க அப்படி என்று கடவுள் மீதும் இவருக்கு கோபம். என்னடா இது, வரேன்னு சொன்னவர் பத்து மணிக்கும் வரல, பதினோரு மணிக்கும் வரல, பன்னெண்டு மணிக்கும் வரல அப்படி என்று ரொம்ப சோகத்தோடு காத்திருக்கிறார். மூன்று மணியாவது, மாலை நாலு மணியாவது, ஐந்து மணியாவது. மிகவும் எரிச்சலுற்றவராய் கடவுளிடத்தில் போய் கோபத்தோடு கண்ணீரோடு இவர் படுத்து உறங்கிவிட்டார். பிறகு கடவுள் இவருடைய கனவுல மறுபடியும் காட்சி தந்து, மகனே, நான் இன்றைக்கு மூன்று முறை வந்தேனே, நீ என்னை விரட்டி விட்டாயே அப்படி என்று சொன்னாராம். இந்த பக்தருக்கு ஒரே அதிர்ச்சி. நீங்கள் எப்போ கடவுளை வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே, வந்ததெல்லாம் பிச்சைக்காரவங்க சோத்துக்காக வந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுக்கலான்னு அவங்கள அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்ட்டு சொன்ன நேரத்தில் கடவுள் சொன்னாராம், நானே தான் அந்த பார்வையற்ற பெண்ணாக வந்தேன், நானே தான் அந்த வசதியற்றவர்களாக வந்து உணவு கேட்டேன், நானே தான் அந்த பிஞ்சு குழந்தைகள் மூலமாக உன்னிடம் வந்தேன், என்னை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொன்னாராம். பழைய நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ பாடல் ஒன்று எனக்கு இப்பொழுது நினைவுக்கு வருகிறது. உன்முகம் காணுகின்றேன் உலகினில் உள்ள படைப்புகள் அனைத்திலும் உன்முகம் காணுகின்றேன், உன்முகம் காணுகின்றேன். என்ன திடீர்னு உன்முகம் காணுகின்றேன் அப்படிங்கிற பாடல் பாடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகமானது இயேசுனுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்புக்கு பிறகு திருத்தூதர்கள், சீடர்கள் எல்லாமே கொஞ்சம் மன தளர்ச்சி அடைந்தவர்களாய் என்ன நடந்தது என்றே புரியாத ஒரு சூழலில், குழப்பத்தில் சிலர் இயேசு உயிர்த்து விட்டார் என்று பேசிக் கொள்கிறார்கள். உண்மையாகவே அவர் உயிர்த்து விட்டாரா அல்லது கதையை கட்டி விடுறாங்களா என்கிற ஒரு குழப்பத்தில் இரண்டு சீடர்கள் வந்து எம்மாவுஸ் என்கிற ஒரு இடத்திற்கு நடந்து சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வழிப்போக்கரை போல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தடுத்தாட்கொண்டார். அவர்களோடு பேசிக்கொண்டும் அவர்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டும் அவர்களோடு நமது ஆண்டவர் இயேசு சென்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த எம்மாவுஸ் பயணத்தில் நடக்கிற நிகழ்வுகளை மட்டும் வைத்து ஒரு வாரம் தியானம் கொடுக்கலாம். ஆனால் நான் எல்லாத்தையும் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. எப்படி இறைவன் யதார்த்தமாக அன்றாடம் வருகிற நம்முடைய சக மனிதர்கள் போல நம்மோடு உறவாடுகிறார். அந்த உறவாடுகிற இறைவனை நாம் உணர்ந்து கொள்கிறோமா, புரிந்து கொள்கிறோமா, அல்லது அன்பு செய்கிறோமா என்கிற அடிப்படையான கேள்வியை இந்த மறையுரையில் உங்களோடு கேட்க விரும்புகிறேன். நான் சொன்ன அந்த கதையில் நிகழ்ந்தது போல அன்றாடம் சாதாரண மக்கள் மூலமாக, ஏழைகள் மூலமாக, எளியவர்கள் மூலமாக, அறிமுகம் இல்லாதவர்கள் மூலமாக இறைவன் நம்மோடு ஒரு வழிப்போக்கரை போல அல்லது ஒரு வறுமையில் வாடுபவரை போல நம்மோடு உறவாட வருகிறார். வறுமையில் வாடுகிற வழிப்போக்கர்களாக இருக்கிற, குரலற்றவர்களாக இருக்கிற, ஏழைகளாக இருக்கிற மக்களிடத்தில் பிரசன்னமாய் இருக்கும் நம்முடைய இயேசுவை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோமா? உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் வருகிற காலங்களில் நாம் இருக்கிற இடங்களில், வாழுகிற இடங்களில், பணி செய்கிற இடங்களில் ஏழையரில் பிரசன்னமாயிருக்கும் இயேசுவை கண்டுகொள்வோம். அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே பணிவிடை செய்கிறோம் என்கிற உன்னத உணர்வை பெற இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.